இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காசாக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவே மறைக்கப்பட்டுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம நேத்தே வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம் கடைசியாக நம்ம போட்ட வீடியோவில். என்ன சொன்னோன்னா, மத்திய கிழக்குல இப்போது ட்ரம்ப் வந்திருக்கிறதை வந்து எல்லாரும் உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு இன்னொரு சாதகமான ஒரு நிகழ்வாக அமைஞ்சிட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா, காசால இப்ப எதையாவது ஒன்று பெருசா பண்ணிடலாம், அது யாருக்கும் தெரியாமையே முடிஞ்சிரும். அப்படி இல்லாம நம்ம சாதாரண நேரத்துல பெரிய தாக்குதலை பண்ணா இந்த ஆல் ஐசான் ரஃபா, அதே மாதிரி அல்சிஃபா மருத்துவமனையில செய்யப்பட்ட தாக்குதல்னு சொல்லிட்டு ஒரு சில முக்கியமான தாக்குதல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண நேரத்துல செய்யப்பட்டுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இடத்துல வந்து ரொம்பவே போய் ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஆதரவுகள் குறைஞ்சிருச்சு. நிறைய நாடுகளே என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இஸ்ரேலை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக ஓட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து நம்ம பெரிய தாக்குதலை பண்ணி ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான பேர்த்த அழிக்கணும்னா எல்லாரும் திசை திருப்பி இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா இப்போ இஸ்ரேல் மூணு நாளாக வந்து ரொம்ப கோரமான தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது வடக்கு காசாலையும் அதே மாதிரி மத்திய காசாலையும் வந்து பார்த்தா ஒரு நாற்பத்தி ஐந்து பங்கர் பிளாஸ்டர்கள்லாம் போட்டுட்டாங்க. கடுமையான தாக்குதல் தான், இதெல்லாம் ஒன்றும் சாதாரணமானதே கிடையாது. அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் இருநூறு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க, நூத்தி முப்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இருக்கு. அதே சமயத்துல கான்யூனிஸ் பகுதி, கான்யூனிஸ் பகுதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப் மருத்துவமனை இருக்கு. அங்க ஐரோப்பிய மருத்துவமனையிலையும் கடுமையான தாக்குதலை பண்ணிட்டு நெத்தன்யாகு நேற்றுக்கு முந்தைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்க்கும்போது, அங்கதான் வந்து யஹ்யா சின்வருடைய தம்பி முகமது சின்வர் அவர்கள் இருந்தாங்க, அவர்களை தான் நாங்கள் அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, வீடியோ வெளியே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் வந்து உறுதியாகவே சொன்னாங்க, அங்கே அவங்க இருந்தாங்க, அதை இருந்ததை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த மருத்துவமனை மேலே நாங்கள் தாக்குதலே பண்ணோம்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்க்கும் போதெல்லாம் பார்த்தா இந்த அல்சிஃபா மருத்துவமனை ஆகட்டும் எல்லா பக்கமும் மருத்துவமனை அழிக்கப்படும் போதெல்லாம் அங்கே தலைவர்கள் இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய காரணம் சொல்லப்படுதோ தவிர அங்கே தலைவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபுமே வந்து இதுவரையும் அவங்க வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணதே கிடையாது. அதே போலதான் இந்த தடவையும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, முகமது சின்வார் அவர்கள் அங்கதான் இருந்தாரு, நாங்க பார்த்துட்டு தான் தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு வீடியோ போட்டு அதை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா நம்புறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நேத்து மறுபடியும் வந்து இன்னொரு வீடியோ போடுறாங்க இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து, ராணுவ சைட்ல இருந்து. என்னன்னு பார்த்தா அதுல வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல அங்க முகமது சின்வார் இருந்தாரு அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமுமே வந்து எங்களுக்கு இப்ப தெரியல. இப்ப தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு வந்து எங்களுக்கு என்ன தகவல் கிடைச்சுன்னா, அங்க அபூ உபைதா இருந்தாரு, அவர் இருக்க வேண்டியதுதான், முகமது சின்வார் இருக்க வேண்டிய இடத்துல அந்த அன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு பதிலாக இவர் இருந்தாரு, அந்த இடத்துல தான் நாங்க தாக்குதல் பண்ணியிருக்கோம், அதனால அபு உபைதா அவர்கள் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, நேற்று வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா பேட் லக்கு, இவங்க வந்து ரிலீஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அபு உபைதா வந்து வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்ட தாக்குதலுடைய அறிக்கையை கொண்டு வந்து வெளியிட்டாரு. அதே மாதிரி நேற்று அறிக்கையை வெளியிடுறதுக்காக வந்தாரு. அந்த சமயத்துல தான் இவங்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இவங்க வீடியோ வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அபு உபைதா அவர்கள் வந்து நார்மலாகவே அங்கே செய்யப்பட்ட தாக்குதல்களை பற்றியும் அங்கே சுஜாயியா பகுதியில் வந்து இஸ்ரேல் ராணுவம் சிக்கி தவித்ததை பற்றிலாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அறிக்கையை சப்மிட் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. அதை வச்சே தெரிஞ்சு போச்சு அபு உபைதா வந்து அந்த இடத்துல இருக்கவும் இல்லை இறக்கவும் இல்லைன்ட்டு. அதே நேரத்தில் முகமது சின்வார் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தாலும் எந்த ஒரு பதிலையும் வந்து காசாவுடைய தரப்புல வந்து முந்தா நேற்று அவங்க சொல்லாமல் இருந்தாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா வந்து இந்த தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெபனான்லேயும் சரி அதே மாதிரி காசாலையும் சரி தொடர்ச்சியாக வந்து கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அந்த மாதிரி சமயத்திலேயே வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இனிமேல் அவங்க அறிக்கையை விட்டுட்டு போட்டோம், அதை நம்ம ஆமானும் சொல்ல வேணாம் இல்லைன்னு சொல்ல வேணாம். ஆமான்னு சொல்றதும் வந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருதுன்னா அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கே வந்து ஒரு பயத்தை கொடுக்குது, என்ன நம்ம வந்து தோல்வியை தழுவுறோமோன்ட்டு. இதே வந்து இல்லைன்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா இஸ்ரேல் ராணுவத்துக்கு அதை நம்ம ப்ரூஃப் பண்ண போனால் என்ன ஆயிருதுன்னா திரும்ப வந்து அதை வச்சு ஏதோ ஒரு அதில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த வீடியோ வச்சோ இல்லை அந்த ஒரு தகவலை வச்சோ என்ன பண்ணுறாங்க, இன்னும் அதிகமான தாக்குதலை பண்ணுறாங்க. பேசாமல் அதை அவங்கள்ட்டயே விட்டுறலாம், அது ஒரு சஸ்பென்ஸாக இருந்துட்டு போட்டோம், அவங்க வந்து கொண்டுட்டேன்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கடைசி கடைசின்னு சின்வார் அவர்கள் இறக்குற வரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தடவையில சின்வார் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது தடவை தான் உண்மையாலுமே சின்வார் அவர்களை இவர்கள் கொண்டிருக்காங்க. ஆனா ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால காசா தரப்புல இருந்து அதை கிளியர் பண்ணக்கூடிய ஐடியா இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அதுவும் லெபனான்லயும் காசாலையும் தொடர்ந்து தலைவர்கள் மரணத்துக்கு பிறகு அவங்க அந்த முடிவு எடுத்திருக்காங்க, ஆமா இறந்துட்டாங்க இல்லை இறக்கல அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லாம இருந்தாங்க. ஆனா அதை வந்து பார்த்தா இஸ்ரேல் ராணுவமே ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன முகமது சின்வார் அவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப எங்களுக்கு உறுதியாயிருச்சு அந்த இடத்துல அவர் இல்லை அப்படிங்கிறது, அவர் வந்து கொல்லப்படலை அப்படிங்கிறது அவங்களே சொல்லிட்டு தான் என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல அபு உபைதா இருந்தாங்கங்கிறாங்க. ஆனா பார்த்தா அபு உபைதா வந்து பேட்டி கொடுக்கும்போது அபு உபைதாவும் இல்லைங்கிறது தெரிஞ்சு முகமது சின்வார் அவர்களும் அதுல இறக்கல அப்படிங்கக்கூடிய தகவல் இன்னைக்கு தான் கிளியரா இருக்கு. ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா அது பத்தியான தகவல் தான் போயிட்டு இருக்கு. நம்ம அதை வந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வராம இருக்குதே, அவர் இறந்தாரா இல்லையா அப்படின்னு தெரியாம இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சொல்லாம இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது முகமது சின்வார் அவர்களும் அந்த இடத்துல இல்லை, அதே மாதிரி வந்து அபு உபைதாவும் அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு தெரிய வருது. இவங்களுக்கு பொதுமக்களை கொல்றதுக்கு ஒரு காரணம் வேணும். அதுவும் வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் மேலேயும் முகாம்கள் மேலேயும் வந்து தாக்குதல் செஞ்சுட்டாவே என்ன ஆயிருதுன்னா அது ரொம்பவே வந்து சர்வதேச லெவல்ல பேசு பொருளா மாறுது. அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த தலைவர்கள் பேரை இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. தினமும் பார்த்தீங்கன்னா காசால நூற்றுக்கணக்கான பேர் தொடர்ச்சியாக இறந்துட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நக்பா நடந்த நாளாக இருக்கு. நக்பானா முதல் நக்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நடக்குது. அப்ப என்ன நட பண்ணாங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து இஸ்ரேல் வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணாங்க, காசால இருக்கக்கூடிய ஏழரை லட்சம் மக்களை வந்து கொன்னாங்க. ஏழரை லட்சம் மக்கள்லாம் கம்மியாக நம்மளால கனவுல கூட வந்து நினைச்சு பார்க்க முடியாது. இப்போவே பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் பேர் இறந்துட்டாங்க காசால. எழுபத்தையாயிரம் பேர் இப்போ வந்து ஒன்னே முக்கால் வருஷத்துல இழந்திருக்காங்கன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல முதல் நக்பால ஏழரை லட்சம் மக்களை இழந்திருக்காங்க. இப்போ வந்து இருதுவரை இறந்திருக்கிறதை விடவும் பத்து மடங்கு மக்கள் இறந்திருக்காங்க. அப்ப எத்தனை பேர் படுகாயம் அடைந்திருப்பாங்க? இப்ப இருக்கிறதை விட பத்து மடங்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, படுகாயம் அடைந்திருப்பாங்க. அதே மாதிரி அப்ப எத்தனை பேர் வீடுகளை இழந்திருப்பாங்க? இப்ப இழந்தவர்களை விட பத்து மடங்கு இழந்திருப்பாங்க. அப்ப இதை விட பத்து மடங்கு வந்து பாத்தீங்கன்னா காசா வந்து பாலஸ்தீனம் வந்து முழுமையாக அப்போதே இஸ்ரேல் கையில வந்து சீரழிஞ்சிருக்கு. அந்த முதல் நக்பாவுடைய நினைவு தினமாக தான் நேற்று இருந்திருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் நக்பா நடந்தபோது எவ்வளோ ஒரு இழப்புகளை சந்திச்சாங்களோ அதே மாதிரி இந்த நினைவு தினத்துல வந்து பார்க்கும்போது அவங்க ரொம்ப வருத்தமாக தான் இருக்காங்க. இன்னுமே அவங்க போராடி கொண்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் அந்த சமயத்துல தான் என்ன பண்ணாங்க, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பெரும் பகுதியை இஸ்ரேலாக மாத்துனாங்க. நேற்றைய நினைவு தினமாக இருந்துச்சு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காசாவுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் விடிவு காலமே இல்லை. என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியில வந்து பார்க்கும்போது எல்லாமே இஸ்ரேலு அப்படின்ட்டாங்க. முதல்ல வந்து பார்த்தா எங்களுக்கு கொஞ்சமாக இடம் கொடுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பாதி எடுக்கிறோன்னாங்க. தனியாக தனியாக வந்து இருந்துக்கலான்னாங்க. இப்போ பார்க்கும்போது ஒட்டு மொத்தமுமே இஸ்ரேலு அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து நெத்தன்யாகு எல்லா காரியத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல இந்த சவுதி ஆகட்டும், இந்த கத்தார் ஆகட்டும், யூஏஇ ஆகட்டும், இவங்கெல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, என்னதான் வந்து அடுத்தது நடந்துட்டு இருக்கு, இந்த அமெரிக்கா என்னதான் பேச்சுவார்த்தைன்னு சொன்னானே ஏதாவது வந்து நடந்துச்சான்னு பார்த்தா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, அங்க உணவுகள், மனிதாபிமானம் உதவி பொருட்கள்லாம் வர்றதுக்கான வேலைகள் வந்து தயாராயிடுச்சு, அதுக்கு நாங்கள் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அந்த அமெரிக்கா டீம் மூலமா தான் நாங்கள் என்ன பண்ண போறோம், காசாக்குள்ள கொண்டு வர போறோம்னு சொல்லியிருக்காங்க. எப்படியோ ஒண்ணு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பேச்சுவார்த்தைக்குள்ள போயிருக்காங்க. காசாக்குள்ள இருக்கக்கூடிய போராளிகளும் அமெரிக்கா கூட வந்து பேச்சுவார்த்தையில போய் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிணை கைதிகள்லாம் விடுறதுக்கு சம்மதிச்சு ஒரு சில பிணை கைதிகளெல்லாம் வந்து விட்டுருந்தாங்க. அது போக வந்து அவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, அமெரிக்கா இஸ்ரேலை மீறி தான் வந்து என்ன பண்றாங்க, உணவுகளை கொண்டு வர்றதுக்கான ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நிரந்தர நிறுத்தத்தை பத்தியும் வந்து ட்ரம்ப் வந்து பேசுனதுனாலதான் இவங்க பிணை கைதிகளை ஒப்படைச்சதாகவும் அதை பத்தியான ஒப்பந்தங்களும் போயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் இருந்துச்சு. அதை பத்தி பேசும்போது ட்ரம்ப் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா காசால நடக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷமா அவங்க வந்து அநியாயத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அந்த இடத்துல வந்து இத்தனை கொலைகள் நடக்கிறது நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல, அது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தா ரொம்ப பரிதாபமா பேசுறாரு. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இவங்கெல்லாம் நல்லவங்களாங்கிற அளவுக்கு பேசுவாங்க. அத்தனையும் செஞ்சதே இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். ஆனா அவங்களே அதை பேசிக்கிறாங்க. பேசிட்டு என்ன சொல்றாங்க, இதுக்கு மேலேயே அந்த மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு நிரந்தரமான முடிவை கொண்டு வர போறேன், அங்க ஒரு சமாதானத்தை கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சொல்லியிருந்தாலும் மறைமுகமாக ஆய்வாளர்கள் இரண்டு தரப்புல வந்து கருத்துக்கள் சொல்றாங்க. ஒண்ணு, போர் நிறுத்தம் வரப்போகுது அப்படிங்கிறதை சொன்னாலும், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, போர் நிறுத்தம் வர்றதுக்கு ஓகே தான், ஆனா அவங்கள காசாக்குள்ளேயே வச்சுக்க கூடாது, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு, பாவம் அந்த மக்கள், அவங்கள நான் ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லி தான் ட்ரம்ப் முடிச்சிருக்காரு. அவர் வந்து யுத்தத்தை நிறுத்தினாலும் மக்களை வெளியேற்றதுக்கான திட்டத்தோட தான் இருக்காருன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களுடைய இன்னொரு தரப்புலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதுவரையும் நேரடியாக ட்ரம்ப் இப்படிதான் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு, நான் காசாவை எடுக்க போறேன்டாரு. இப்போ அப்படிலாம் சொல்றது இல்ல, அப்படியே மறைமுகமா ஒரு மாதிரி சூச்சகமா என்ன பண்ணியிருக்காரு, அவர் அதை தான் சொன்னாரா இதை தான் சொன்னாரான்னு யாருக்குமே புரியாத மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, கத்தார்ல இருந்தே பேசியிருக்காங்க. இவங்களெல்லாம் என்னத்த சொல்றதுன்னே தெரியல. எந்த ஒரு முடிவும் பார்த்தீங்கன்னா காசாவுக்கு வந்து கிளியரா வந்து எதையுமே சொல்லல, இன்டைரக்டா எதையோ சேர்த்தி சேர்த்தி சொல்றாங்க. ஆனா அங்க போர் வந்து நிரந்தரமா நிக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் அந்த மக்களுக்கு வந்து இனியாவது வந்து சமாதானம் கிடைக்கணும் அமெரிக்கா தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.